சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி மின் கட்டணம் அதிரடியாக மாறப்போகிறது. வேகம் எடுக்கும் ஸ்மார்ட் மீட்டர் பணிகள், டெண்டர் கோரியது tamilnadu அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். 3 கோடி புதிய ஸ்மார்ட் மீட்டர்கள் வாங்குவதற்கான டெண்டர் கோரி tamilnadu அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. tamilnadu மின் வாரியத்தில் ஏற்படும் செலவினங்களை குறைக்கவும் மின் பயன்பாட்டில் கணக்கீட்டில் வெளிப்படைத்தன்மை இருக்கவும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கொண்டு வரப்போவதாக மின் வாரியம் தெரிவித்திருந்தது. இதற்கான பணிகளும் நடந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த மாதம் சென்னையில் நடைபெற்ற மின் வாரிய இயக்குநர்கள் குழு கூட்டத்தில் ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதலுக்கு மீண்டும் டெண்டர் கோருவது உள்ளிட்ட பணிகளுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதையடுத்து தற்போது தமிழ்நாட்டில் ஸ்மார்ட் மீட்டருக்காக டெண்டரை tamilnadu மின்சார வாரியம் வெளியிட்டுள்ளது. 3 கோடி புதிய ஸ்மார்ட் மீட்டர்கள் வாங்குவதற்கான டெண்டர் கோரி tamilnadu அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேலும் tamilnadu முழுவதும் 2026ஆம் ஆண்டுக்குள் ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்த மத்திய அரசு கெடு விதித்துள்ளது. இதையடுத்து ரூபாய் 20,000 கோடி செலவில் 3 கோடி ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்த tamilnadu அரசு தற்போது டெண்டர் கோரியுள்ளது. இதன் மூலம் மின் கணக்கீட்டில் நடைபெறும் முறைகேடுகள் தடுக்கப்படும் என கூறப்படுகிறது. ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தப்பட்டால் ஊழியர்கள் வீடுகளுக்கு சென்று மின் கணக்கீடு எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. மேலும் கட்டண விவரம் நுகர்வோரின் செல்போன் எண்ணுக்கு SMS மூலம் அனுப்பி வைக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் ஸ்மார்ட் மீட்டருக்காக டெண்டரை tamilnadu மின்சார வாரியம் வெளியிட்டுள்ளது. 3 கோடி புதிய ஸ்மார்ட் மீட்டர்கள் வாங்குவதற்கான டெண்டர் கோரி tamilnadu அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. tamilnadu முழுவதும் 2026ஆம் ஆண்டுக்குள் ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்த மத்திய அரசு கெடு விதித்துள்ளது. இதையடுத்து ரூபாய் 20,000 கோடி செலவில் 3 கோடி ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்த tamilnadu அரசு தற்போது டெண்டர் கோரியுள்ளது. இதன் மூலம் மின் கணக்கீட்டில் நடைபெறும் முறைகேடுகள் தடுக்கப்படும் என கூறப்படுகிறது. மேலும் ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தப்பட்டால் ஊழியர்கள் வீடுகளுக்கு சென்று மின் கணக்கீடு எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கட்டண விவரம் நுகர்வோரின் செல்போன் எண்ணுக்கு SMS மூலம் அனுப்பி வைக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவேறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.